வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாடகி சுசித்ரா, நடிகை சுசித்ரான்னு சொல்லலாம். நல்லா பாடுவாங்க, நடிக்கவும் செய்வாங்க. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கண்ணீர் மல்க ஒரு வீடியோ விட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் தெரியல. உண்மையிலே அது நடிப்பா இல்லை உண்மையா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு உட்படக்கூடிய ஒரு வீடியோ. அதாவது நான் வந்து ரெண்டு வருஷமாக சண்முக ராஜா அப்படிங்கிற ஒரு நபரை காதலிச்சேன். அவர் வந்து என்னை கொடுமைப்படுத்துகின்றார், மற்றபடி அடித்து உதைத்து துன்புறுத்துகின்றார். நாற்பத்தெட்டு வயசில் ரிலேஷன்ஸ் ரிலேஷன்ஷிப்பு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். மற்றபடி அந்த நபர் இப்படியெல்லாம் இருப்பாருன்னு எதிர்பார்க்கவில்லை. இத்தனைக்கு அவருக்கு வந்து பொண்டாட்டி புள்ள குழந்தையெல்லாம் இருக்குது. அது என் வீட்லேயே தங்கிக்கிட்டு என்னையே வந்து கொடுமைப்படுத்துகிறார். அவர் சொன்னார், தனுசு உன்னை கெடுத்துட்டான், மற்றபடி கார்த்திக் ராஜா உன்னை பாழாக்கிட்டான். என்ன, நானும் என் மனைவி குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் மனைவி என்னை கொடூரமாக பா என்னை கொடுமைப்படுத்துகிறா. அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், உனக்கு நீ எனக்கு நான் அப்படின்னு இருந்தேன். அவனும் சொன்னான், நான் ஒத்துக்கிட்டேன், உண்மையை நம்பிக்கிட்டேன். பார்த்தா காதலிக்க ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு என் மனநிலையை மாற்றிட்டான். இப்போ நான் ரெண்டு பேரும் காதலிச்ச சமயத்தில் இப்போ திடீர்னு ரெண்டு பேரும் காதலராக உருவாக்கக்கூடிய சமயத்தில் இப்போ வந்து தினமும் என்னை அடித்து உதச்சி துன்புறுத்துறான். ஆனால் போலீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். அதையெல்லாம் விட என்கிட்ட வந்து இருக்க அனைத்து காசை பணத்தையும் பிடுங்கிக்கிட்டான். ஒரு சல்லி காசு கூட என்கிட்ட இல்லை. அதே நேரத்தில் அவன்கிட்ட ஒரு சல்லி காசு இல்லாமல் என் காசையெல்லாம் நான் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்க போகிறேன். ஏன்னா என்னை வந்து நீங்கள் அடிக்கடி கோர்ட்டில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு கண்ணீர் மல்க ஒரு பேட்டி. இவர் வந்து கார்த்திக் குமார் ராஜா, கார்த்திக் ராஜா அப்படிங்கிற ஒரு நபரை முதல்ல கல்யாணம் பண்ணார். அப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னால் டைவர்ஸ் பண்ணிட்டார். என்னென்னு கேட்டால் ஓரின சேர்க்கையாளராம். அதன் அடிப்படையில் ஒரு இவரை டைவர்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் திடீர்னு வந்து நான் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்தாரு. அப்புறம் திருப்பம் வந்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன் என்று சொன்னது பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொன்னார். இந்த மாதிரி தில்லுமாத்தா ஃப்ராடு பித்தலாட்டமாக வார்த்தையை மாற்றி மாற்றி பேசுவதா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் இடையில ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா வந்தார். தனுஷ் தான் காரணம் ஆர்த்திக் ஜெய ஜெயம் ரவி பிரிவதற்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குண்டையும் போட்டார். அப்புறம் நயன்தாரா சம்மந்தப்பட்டவையில் சில ரகசியங்கள் சொன்ன மாதிரி பல விதமாக சொன்னார். அப்புறம் திடீர்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா இவர் தான் எடுத்து பேசுவார். இந்த மாதிரிலாம் பலவிதமான சர்ச்சைகளுக்கு உட்பட்ட ஒரு நடிகை. அப்புறம் அவரே தன்னுடைய அந்த வீடியோவில் சொல்கிறார், நான் அப்பா டக்கர் மாதிரி பேசுவேன், நானே ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
இந்த மாதிரி வந்து பேச்சுக்களை திசை திருப்பி பேசக்கூடிய ஒரு நடிகை, என்ன பேசுறான்னு அப்படின்னு தெரியாமல் அவர் டப டப டபன்னு பேசக்கூடிய ஒரு நடிகை இன்னைக்கு வந்து ஒரு காதலனால் ஏமாற்றப்பட்டு விட்டேன்னு சொல்லிப்பட்டு கண்ணீர் மல்க ஒரு வீடியோ. இது வந்து நம்பக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் உண்மையில் இதற்கு பின்னால் வந்து ஏகப்பட்ட முரண்பாடுகள், நம்ப முடியாத ஒரு தன்மை. நல்லா யோசிக்கணும். அதாவது நாற்பத்தெட்டு வயசில் எனக்கு ரிலேஷன்ஷிப் தேவைன்னு சொல்லி போட்டு ஒருத்தன் வந்தான் காதலிச்சேன் அப்படின்னா சண்முகராஜா அப்படிங்கிற பேர் அப்படின்னா உனக்கு எங்கே அறிவு போச்சு, நீ பெரிய அப்பா டக்கர் நீயே சொல்கிற, அவனே என்னையே ஏமாத்திரான்னு அதையும் சொல்கிற, காசையெல்லாம் பிடுங்கிட்டான்னு சொல்கிற, எப்படி ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி ஊருக்கெல்லாம் உண்மைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நடிகைக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படிங்க எவ்வாறு நம்புவது? அதையெல்லாம் விட சண்முகராஜா வந்து தாம் பொண்டாட்டி பிள்ளையோட என் வீட்டிலே தங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ஒண்ணுமே புரியல. இவர் வீட்லேயே தங்கிக்கிட்டு அவன் குடுத்தனம் பண்றான்னு வச்சுக்குவோமே, ரைட்டு ஓகே. இவர் எப்படி அவன்கிட்ட ரிலேஷன்ஷிப் வந்தார்? அவனுக்கு இவர் இந்த பாடகி சுசித்ரா எவ்வாறு வப்பாட்டியாக சென்றார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அடுத்தவ புருஷனை பாடகி சுசித்ரா அபகரித்தாரா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. நல்லா யோசிக்கணும். வீடியோ விட்டுட்டாரு, கண்ணீர் மல்க விட்டுட்டாருன்னு நம்ம கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி நபரும் கிடையாது, ஏமாறக்கூடிய அளவுக்கு நபரும் கிடையாது. தலைவிரி கோலமாக அந்த வீடியோ இன்னைக்கு வைரலாக போயிட்டுருக்கு. என்றாலுமே கூட இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறார் அப்படின்னு எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? அடுத்தவ புருஷன், குழந்தை இருக்கு, குட்டி இருக்கு, நீ எதுக்கு அவனை காதலிச்ச? அவன் இத்தனைக்கும் சொல்றான். சண்முகராஜா சொன்னா இவர் தான் சொல்றாரு. ஆமா, தனுஷ் உன்னை கெடுத்துட்டான், மற்றபடி கார்த்திக் ராஜா உன்னை பாழ்படுத்திட்டான், என்ன என் பொண்டாட்டி என்னை ஒழுங்கா வச்சுக்கல, என் குழந்தைகளாம் என்னை கொடுமைப்படுத்துறாங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழலாம் சொல்றானா இல்லையா? அடுத்தவ புருஷன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நீ எதுக்கு காதலிக்கிற? பாடகி சுசித்ராவை பார்த்து நாம் கேட்கக்கூடிய கேள்வி, நல்லா யோசிக்கணும். அப்புறம் கை கல் ஜ சல்லி காசு இல்லை, எல்லா காசையும் பிடுங்கிட்டான் அப்படிங்கிறாரு. இல்லை, எல்லா காசையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன மனோநிலை தவறியா நீங்கள் இருந்தீங்க? இல்லை அப்படியே சல்லு சல்லுன்னு கொடுத்துட்டீங்களா? எப்படி கொடுக்க முடியும்? சம்பாதித்த காசு உங்கள்கிட்ட இருக்கும், பாட்டு பாடி நடித்து சம்பாதித்த காசு கட்டுக்கட்டாக வச்சுருப்பீங்க, ரைட்டு ஓகே. அதையெல்லாம் உங்களை அறியாமல் எவ்வாறு அவனுக்கு கொடுத்தீர்கள்? இத்தனை அவன் வீட்லேயே அவனை தங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவன் வீட்லேயே அவன் உங்கள் வீட்லேயே அவனை தங்க வச்சுட்டு இருக்க சமயத்தில் அவனை எவ்வாறு நீங்கள் காதலித்தீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் அவன் பொண்டாட்டி வந்து பாடகி சுசித்ராவை வந்து ஒரு நாள் வந்து கெஞ்சினாலாம், என் புருஷனை விட்டு கொடுத்துரு விட்டு கொடுத்துரு அப்படின்னு கெஞ்சினாலாம். அதையும் இந்த அம்மா தான் சொல்கிறாங்க, பாடகி சுசித்ரா.
விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு கெஞ்சினாலும் விட்டுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு நீ பணத்தை கொடுத்து அவனை தன்னுடைய ஒரு க கள்ளக்காதலனாக மற்றபடி அவனுக்கு நீ வப்பாட்டியா ஏன் போன? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. லிவிங் டுகெதர், மற்றபடி ஏதோ ஒரு டுகெதர் இருக்கட்டும். அடுத்தவ புருஷன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நீ ஏன் அவனுக்கு நீ வப்பாட்டியா போற? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா யோசிக்கணும். இனிமே வந்து நான் அவனை விட மாட்டேன், சல்லி காசு அவன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் அடித்து பிடுங்காம வழக்கு போட்டு போட்டு அடித்து பிடுங்கி அவன்கிட்ட ஒரு நயா பைசா கூட விட விட மாட்டேன். எப்படி கோர்ட்டில் கேஸ் போட்டோன்னா அவனை உள்ளே வச்சுருவாங்களாமா? கோர்ட்டில் கேஸ் போட்டோன்னா எல்லா காசையும் நீதிபதி வாங்கி கொடுத்துருவாரா? அவன் ஒரு காரணம் சொல்லுவான்லம்மா. பாடகி சுசித்ராவை பார்த்து நான் கேட்குறேன், கோர்ட்டுக்கு போனவுடனே எல்லா காசும் வந்துருமா? கோர்ட்டுக்கு போனவுடனே அந்த சண்முகராஜாவை தூக்கி உள்ளே போட்டுடலாமா? வழக்கு விஷயங்களை தெரியாமல் பாடகி சுசித்ரா பிதற்றி கொண்டிருக்கிறார் அல்லது பிறரை ஏமாற்றுவதற்காக இந்த வீடியோவை விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலே இந்த வீடியோ வந்து நம்பத்தகுந்த வீடியோவாக இல்லை. ஆமாம், பொதுவாக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா கன்ஃபார்மாக தெரியுதுங்க, பல நடிகையோட வாழ்க்கை வந்து கடைசி காலத்தில் சின்ன பின்னமாக போய்விடுகிறது அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்மான தெரியுது. ஆமாம், இதுலேருந்து அடிப்படையில் பார்க்கின்றப்ப என்ன அப்படின்னா, என்ன நீ நடித்தாலும் சரி, ஆமாம், ஒரு கடைசி காலத்தில் ஒரு பாதுகாப்புக்கு ஒரு புருஷன் வேணும், ரெண்டு புள்ள வேணும். ரெண்டு புள்ள இல்லைன்னா கூட ஒரு புள்ளையாவது வேணும். இது வந்து பல நடிகைகள் உணர்வதில்லை. ஆமாம், ஆனால் பாடகி சுசித்ரா இந்நேரம் உணர்ந்திருப்பார், என்னடா அது என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒன்றும் புருஷன் இல்லாமல் போயிட்டானா. இப்போ நினச்சிருப்பார், கார்த்திக் ராஜாவை நம்ம ஏன்டா டைவர்ஸ் பண்ண நினச்சிருப்பார். அவன் மூலமாக ரெண்டு குழந்தையை பெற்றிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்ல. பன்னெண்டு வருஷமா குழந்தை உண்டாகாமையா இருந்திருக்கும். எத்தனை அபார்சனோ, மற்றபடி இவர் ஒத்துழைக்காமல் இருந்தாரா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. இத்தனைக்கு அவனை அந்த ஆள் நபரை போய் இவர் வந்து ஓரிட சேர்க்கை அலைஞ்சு போட்டு பேட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமாம், இவர்கள் செய்த தவறுகள் வந்து இவர்களையே வந்து பிறகு மாட்டி விடுகிறது. அந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகைகளை சொல்லலாம். ஆமாம், பல நடிகைகள் இதன் அடிப்படையில் தற்கொலையே செய்து கொள்கிறார்கள். ஆமாம், இந்த அம்மா வந்து இன்னைக்கு பிதற்றிக்கிட்டு நான் அடிக்கடி கோர்ட்டுக்கு வருவேன், என்னை அங்கு பார்க்கலாம். என்ன கோர்ட்டு என்ன கொடைக்கானலா ஊட்டியா? எல்லாரும் அங்கே வந்து பார்க்கறதுங்க. கோர்ட்டுக்கு வந்தவொடனே சண்முகராஜாவை நீங்கள் பிடித்து விட முடியாது. அவன் போனவொடனே கேட்பான், அடுத்த புருஷன்னு தெரியும் ஏண்டி போனேன்னா கட்டாயமாக நீதிபதி கேட்பாங்க. இதுதான். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பல நடிகைகளுக்கு ஒரு பாடமான ஒரு வீடியோவாகத்தான் கருத முடியும். பல நடிகைகளுக்கு பாடகி சுசித்ராவுடைய வாழ்க்கையை நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். அதனால் யார் நடி நடிகையாக இருந்தாலும் சரி, ஆமாம், டக்குன்னு நான் சொல்லிக்கொள்வது, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக ரெண்டு குழந்தையை பெற்றுக்குங்க. ஒரு குழந்தை கூடாது, ரெண்டு குழந்தையை பெற்றுக்குங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், சினிமாவில் சான்ஸு வந்தாலும் சரி, சான்ஸு வராட்டியும் சரி, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். கடைசி வரைக்கும் அந்த புருஷனோட ஜாலியாக ஜம்முன்னு நடந்த எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். ஆமாம், சினிமா நடிக்கிறப்ப படுக்கை இப்போ இருந்தது, அப்புறம் விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட்மெண்ட் எத்தனையோ இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது அவரவர்களுடைய சூழலின் கோளாறு. பட் இந்த மாதிரி பிதற்றல் இல்லாமல் வாழ முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.